Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராக்கர்ஸ் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக நாள் முழுவதும் தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சிஆர்டி கிராக்கர் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ரீட்டைலில் கிராக்கர்ஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஹோல்சேல் ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் வேணும்னாலும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் சிஆர்டி கிராக்கர் ஃபண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கோம். 2026க்கும் வந்து அக்டோபர் ஃபஸ்ட் வீக்லேருந்து கிராக்கர் ஃபண்டு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கிராக்கர் ஃபண்டு பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா 9840610942 இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு இமீடியட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கிராக்கரை வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு கடந்த 2-3 வருஷங்களாக வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளம்பரங்கள், கிராக்கர் சம்மந்தமான விளம்பரங்கள் நிறைய யூடியூப்பில் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிராக்கர்ஸ் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போடுறது ரொம்ப எளிமையாக இருக்குது. நேரடியாக போயிட்டு பார்த்து வாங்கிட்டு வர்றது வந்து எல்லாராலையும் முடியாது, சிரமமான ஒரு விஷயம். ஆன்லைனில் கிராக்கர்ஸ் ஆர்டர் பண்ணுறப்ப பெஸ்ட்டான ரேட்டில் வந்து நமக்கு கிடைக்குது. இதில் இருக்கிற ரெண்டு பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, நீங்கள் போடுற கடை வந்து நல்ல கடையாக இருக்கணும், கஸ்டமர் சப்போர்ட்டு நல்லா இருக்கணும், ஜென்யூனாக இருக்கணும், தரமான பொருளாக இருக்கணும். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன் வந்து டிரான்ஸ்போர்ட்டு. ஸோ போட்டதுக்கப்புறம் அவங்களுடைய வேலை முடிஞ்சிடுச்சு, அதாவது கடைக்காரங்களுடைய வேலை முடிஞ்சிடுச்சுன்னு இல்லாமல் அந்த பார்சல் வந்து கஸ்டமருக்கு வந்து சேர்ற வரைக்கும் ட்ராக் பண்ணி சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல கடை அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. சரி, நீங்கள் ஒரு ஆன்லைன் கடையை தேடி கண்டுபிடிச்சி பார்சல் வந்து போட்டுட்டீங்க. அந்த பார்சல் எப்படி வரும் அப்படின்றது பெரும்பாலானோருக்கு, கிட்டத்தட்ட ஒரு பாதி பேருக்கு தெரியல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த டீட்டெயிலை வந்து பார்க்கலாம். கிராக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் நார்மல் டிரான்ஸ்போர்ட்லலாம் வந்து போட முடியாது. எந்த டிரான்ஸ்போர்ட்லையும் கிராக்கர்ஸை வந்து எடுக்க மாட்டாங்க. உதாரணமாக வந்து ஸ்பீட் பார்சலு, எஸ்டி கொரியரு, வேறு என்ன, ஸோ அந்த மாதிரி ஒரு 3-4 டிரான்ஸ்போர்ட்டில் தான் வந்து கிராக்கர்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அதில் ஆன்லைன் மூலமாக ட்ராக் பண்ணுறதுல 2 டிரான்ஸ்போர்ட் தான் வந்து நமக்கு வந்து இந்த ஃபியூச்சர் வந்து அவைல் பண்ணுறாங்க. அதில் first transport Mettur transport. So இவங்க தான் அது மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டு. ஸோ இவங்க வந்து இல்லாத இடமே இல்லை. இந்த டிரான்ஸ்போர்ட் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு வந்து கிராக்கர் பார்சல் வந்து போட்டு விட்டுருவாங்க. சரிங்களா? உங்கள் வீட்டுக்கோ இல்லை வந்து டோர் டெலிவரியோ கேஷ் ஆன் டெலிவரியோ பண்ணுவாங்களா அப்படின்னா பண்ண மாட்டாங்க. 95% பண்ண மாட்டாங்க. ஒரு 5% வந்து பண்ணலாம். டோர் டெலிவரியும் வந்து பண்ணலாம். அது சம்மந்தப்பட்ட கடையை பொறுத்து. மற்றபடி வேறு யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஆன்லைனில் கிராக்கர்ஸ் வந்து ஆர்டர் போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம் இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க, மேட்டூர் டிரான்ஸ்போர்ட். ஸோ இவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து rathimeena speed parcel service, இவங்க வந்து பார்ஷியலாக வந்து பண்ணுறாங்க. சில நேரம் பண்ணுவாங்க, சில நேரம் வந்து பண்ண மாட்டாங்க. ஓகே, ஸோ இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு லொக்கேஷன்ற செக்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் இவங்களுடைய ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல உங்கள் வீடு இருக்குது, இல்லை இந்த இடத்துக்கு பக்கத்தில் உங்கள் வீடு இருக்குது அப்படின்னா இந்த லொக்கேஷனை வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு சம்மந்தப்பட்ட கடைக்கு வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த லொக்கேஷனுக்கு வந்து அவங்க பார்சலை வந்து புக் பண்ணிவிட்டு ஒரு LLR number அப்படின்றத உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அந்த LLR number அப்படின்றது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வந்து ரிசிப்டாக கொடுப்பாங்க. அட் the same time வந்து மொபைல் நம்பர் வந்து அவங்க கரெக்டாக என்டர் பண்ணாங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கும் SMS மூலமாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுதான் வந்து ரூல்ஸு. பாருங்கள், தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு எல்லா ஏரியாவும் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஆந்திராவில் ஒரு சில ஏரியாஸு, பெங்களூரில் ஒரு சில ஏரியாஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இது எல்லாமே இவங்களுடைய லொக்கேஷன். இது வந்து ஒரு பெரிய டிரான்ஸ்போர்ட் சர்வீஸு. இவங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரதிமீனா. ரதிமீனாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லிமிட்டட் பிளேசஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். சென்னையாக இருந்தாலும் சரி லிமிட்டட் பிளேஸில் தான் வந்து இவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுமே வந்து சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ரதிமீனா டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க, எப்படி வந்து பிளேஸை வந்து சூஸ் பண்ணுறது, லொக்கேஷன் என்ன வெப்சைட்டில் வந்து பார்க்குறது அப்படின்னு. இதே ரெண்டு வெப்சைட் மூலமாக தான் வந்து நீங்கள் சம்மந்தப்பட்ட கடையில் வந்து புக் பண்ணதுக்கப்புறம் LLR number கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த நம்பரை வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் என்டர் பண்ணி ட்ராக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுடைய பார்சல் வந்து எங்கே இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் உங்களுடைய பார்சல் வந்து ரிசீவ் ஆனதுக்கப்புறம் எஸ்எம்எஸும் வரும், சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட்லேருந்து காலும் வரும். இந்த ரெண்டு விஷயங்களும் சில நேரம் வந்து ஒர்க் ஆகும், சில நேரம் ஒர்க் ஆகாது. ஒரு சில ஆஃபீஸ்லேருந்து வந்து உங்களுக்கு கால் வரும், மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்லேருந்து எஸ்எம்எஸும் வரும். ஒரு சிலதில் அந்த சர்வீஸ் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், உங்களுக்கு கொடுத்த LLR number ஒரு 2 days maximum 2 days கழிச்சுட்டு இதில் அந்த நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு ட்ராக்குன்னு கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஸ்டேட்டஸ் ரீச் ஆகிடுச்சா டெஸ்டினேஷன் அப்படின்றத பார்த்துட்டு நீங்களே சம்மந்தப்பட்ட ஆஃபீஸுக்கு கால் பண்ணிவிட்டு போயிட்டு பிக்கப் பண்ணிக்கணும். இதுதான் பெஸ்ட்டு. உங்களுடைய பார்சல்லையும் சேஃபாக இருக்கும். எவ்வளோ சீக்கிரமாக எடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக எடுத்துடணும் பார்சல் வந்து ரிசீவ் ஆனதுக்கப்புறம். ரதிமீனா டிரான்ஸ்போர்ட்லேயும் இதே தான், கன்சைன்மெண்ட் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க, சேம் LLR number மாதிரி. அதை இங்கே என்டர் பண்ணணும். மொபைல் நம்பர் LLRல கொடுத்த மொபைல் நம்பரை கொடுத்து ட்ராக் அண்ட் ட்ராக் கொடுத்தா தான் இங்கே வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதில் LLR number மட்டும் போதும் ட்ராக் பண்ண. MSSல ரதிமீனால ரெண்டுமே கொடுத்து ட்ராக் பண்ணணும். ரதிமீனாவும் அதே தான், உங்களுக்கு எஸ்எம்எஸும் வரும், காலும் வரும், சில நேரம் வராமையும் போகும். உங்களுடைய கடமை LLR உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் 2 இல்லை 3 நாள் கழித்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு பார்சல் வந்ததுக்கப்புறம் கால் பண்ணி போயிட்டு பார்சலை டேக் ஓவர் பண்ணிக்கோங்க. கால் பண்ணிவிட்டு போங்க. சில நேரம் ஆஃபீஸ் இருக்கும், இல்லைனா க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த டைமிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்னன்னு இருக்கும் ஒவ்வொரு லொக்கேஷனை பொறுத்து, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் ஆன்லைனில் ஒரு பார்சலை வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அதை வந்து ட்ராக் பண்ணி அந்த பார்சலை வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர ப்ரொசீஜர் இதுதான். இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.